உயர்நீதிமன்றத்தில் tamil மக்கள் இயக்கமும் உயர்நீதிமன்றத்தில் tamil வழக்குரைஞர் செயல்பாட்டு குழுவும் இணைந்து நிகழ்த்தி கொண்டிருக்கிற தமிழை உயர்நீதிமன்ற மொழியாக்கு என்கிற ஒரு அறுபது ஆண்டு கால கோரிக்கையை முன்வைத்து, தேவை என்றால் எங்கள் உயிரால் உயில் எழுதிவிட்டு இந்த உரிமை மீட்க இந்த மண்ணுலகை விட்டு பிரிகிறோம் என்கிற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு தியாகத்தோடு இங்கே இருபத்தி நான்கு தமிழர்கள் உண்ணா நிலை இருந்து போராடி கொண்டிருக்கிற இந்த நிகழ்வுக்கு வந்திருக்கிற பெருமரியாதைக்குரிய tamil உறவுகளுக்கும் இந்த நிகழ்வில் பங்கெடுத்துக் கொண்டிருக்கிற எங்களுடைய tamil சொந்தங்களுக்கும் வணக்கம். அதாவது ஏழாவது நாள் இன்னைக்கு நடக்குது. இந்த ஏழு நாள்ல நீர் மட்டுமே அருந்தி உணவு உண்ணாமல் இருக்கிற இந்த நிலைக்கு ஒருவேளை தமிழ்நாட்டை தவிர வேற எந்த மாநிலமா இருந்தாலும் இந்த ஏழு நாள்ல இப்படி இதுல ஒரு சிலர் மருத்துவமனைக்கு மயக்கம் அடைஞ்ச நிலையில தூக்கிட்டு போய் பலர் மயக்க நிலைக்கு உள்ளாகி கிடக்கிற இந்த நிலையில எந்த மாநில முதலமைச்சரா இருந்தாலும் ராத்திரில தூக்கம் வந்திருக்காது, வராது. அப்ப இவங்களுக்கு தூக்கம் வருதுன்னா எப்படி இது? அப்ப இவங்களை நாம எப்படி பார்க்கணுங்கிறத அவங்களே சொல்லி தராங்க. ஆனா பார்க்க தவறுறது யாரு? இந்த மண்ணின் பூர்வகுடி மக்கள். அதாவது அறுபத்தி நாலு அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கும்போது சொன்னாங்க, மதிப்பிற்குரிய ஐயா முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழை காக்க தண்டவாளத்துல தலைய வச்சது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நாலுன்னு சொல்லப்படுது. அறுபதுகள்ல தமிழை காக்க. ஒரு அறுபத்தி ஒன்பதுக்கு திமுக அறுபத்தி ஒன்பதுல ஆட்சி வந்து அவர் முதலமைச்சராயிடுறாங்க.
அறுபத்தி நாலுனா இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, அறுபது ஆண்டுகளுக்கு முன்னாடியே தமிழை காக்க தலை வைத்தவர் இன்னைக்கு தமிழினத்துல தாய்மொழி தமிழாக கொண்டவர் தங்களுடைய தலைகளை சாய்த்து உயிர்களை கொடுத்து இன்னும் எங்க தமிழை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு போராடுறோம். அவருடைய பிள்ளை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கோட்டையில உட்கார்ந்திருக்காங்க. ஐயா ஆர் எஸ் பாரதி அவர்களை தூதுவரா அனுப்பி இந்த உண்ணாவிரத போராட்டத்தை நீங்க கலைச்சிருங்க, நாங்க வந்து இதுக்கான ஆவணம் செய்வோம், தேவைன்னா பாராளுமன்ற தேர்தலில் வாக்குறுதியா வைப்போம். இப்ப ரெண்டாயிரத்தி ஆறுல வச்சுங்க அந்த வாக்குறுதியா அல்லது எங்க வழக்கறிஞர்களுக்கு வாயில போட்ட வாக்கரிசியா? அதை எப்படி பாக்குறது? ரெண்டாயிரத்தி ஆறுல இதே மாதிரி ஒரு கோரிக்கை வைக்கிறீங்களா திமுக, நாங்கள் வெற்றி அடைந்தால், இன்னும் எத்தனை வெற்றி அடைந்தால் நீங்க எங்களுக்கு வழக்காடு மன்றத்துல எங்களுடைய தாய்மொழி தமிழை வழக்கு மொழியா நீங்க வந்து உறுதி செய்யுங்க. அப்ப அறுபது வருஷத்துக்கு முன்னாடி தலை வச்சீங்க, எங்க தலை உருண்டுகிட்டு இருக்குது. ரெண்டாயிரத்தி ஆறுல சொன்னீங்க, ஏன் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்படின்னு சொல்லப்படுது, அல்லது பதினஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி ஒன்பதுன்னு சொல்லப்படுது. ஆஹ் ஒரு காலகட்டத்துல நூத்தி ரெண்டு தமிழறிஞர்கள் வள்ளுவர் கோட்டத்துல உண்ணாவிரதம் இருக்காங்க. அனைத்திலும் tamil, அரசு, வழக்காடு மன்றம், கோயில்கள், ஆலயத்துல அப்படி எல்லாத்திலுமே தமிழை கொண்டு வரணும் அப்படின்னு கல்வியில எல்லாத்திலையும் உண்ணாவிரதம் இருக்காங்க நூத்தி ரெண்டு பேர் வள்ளுவர் கோட்டத்துல. அப்ப அப்ப அமைச்சரா இருந்த தமிழர், tamil குடிமகன் அமைச்சர், தமிழ்துறை அமைச்சர், இந்த கல்வித்துறை அமைச்சர், இப்படியா இருந்தார். அமைச்சரை அனுப்பி ஐயா கலைஞர், முத்தமிழ் அறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த போராட்டத்தை கலைச்சிங்க, நாங்க தமிழை காப்போம். ஆனா அன்னைக்கும் அது காற்றில் பறக்க விடப்பட்டது. ரெண்டாயிரத்தி ஆறுலயும் காற்றுல கொடுத்த வாக்குறுதியை பறக்க விட்டீங்க. இப்ப அமைப்பு செயலாளர், அவர் அமைச்சர்லாம் கூட இல்ல, அமைப்பு செயலாளர் அவர் வந்து இப்ப உங்களுக்கு வாக்குறுதி கொடுத்துட்டு போயிருக்காரு. அப்ப நீங்க எப்ப எப்ப நீங்க எங்களுக்கு இந்த உரிமையை பெற்று தருவீங்க? பெற்று தருவீங்களா முதல்ல? இல்ல உங்களுடைய மகன் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சரானதுக்கு அப்புறம் வாக்குறுதி கொடுப்பாரா? இல்ல உங்களுடைய பேரன் இன்பநிதி முதலமைச்சர் ஆகும் போது உங்க வாக்குறுதி கிடைக்குமா? எப்ப கிடைக்கும் சொல்லுங்க. உலகத்துக்கு உண்மை தெரியாதுங்கிறதுலாம் இல்ல, உங்கள் குற்ற உணர்ச்சியோட தான், ஒரு அருவருப்போட தான் நிக்க தோணுது எங்களுக்கு. உங்க வாக்குறுதி எல்லாம் கேட்டு இன்னும் நாங்க மூச்சு வாங்கி வாழ்ந்துட்டு இருக்கோம்ல எங்களுடைய தமிழர் பூமியில, எங்களுடைய நிலத்துல ஐம்பதாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட எங்க நிலத்தை இன்னும் நாங்க வாழறோம்ல, வெட்கம் இல்லாம உங்களெல்லாம் மேல உட்கார வச்சு ஆள வச்சு நாங்க வாழ்ந்துட்டு இருக்கோம்ல, வெக்கமா இருக்கு. சொல்லுங்க, மனசாட்சி படி சொல்லுங்க.
யாரு இதை நிறைவேற்றணும்? ஜனாதிபதி, குடியரசுத் தலைவர். மூணு குடியரசுத் தலைவர்களை நீங்க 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 முன்னாடி நின்னு இந்த இந்திய ஒன்றியத்துக்கு கொடுத்தீங்கல்ல, உங்களை நாங்க முன்னிறுத்தணும், எங்களை நீங்க ஆட்சி செய்யுங்க, தமிழ் மொழி கல்வி கொடுப்பீங்க, ஆலயத்துல தமிழை கொண்டு வருவீங்க, வழக்காடு மொழியா கொண்டு வருவீங்க, எங்க இனத்தை காப்பாத்துவீங்க. நீங்க தலையை வச்சதெல்லாம் நான் இன்னும் நம்பணும். பிரதிபா பாட்டீல், பிரணாப் முகர்ஜி, அப்துல் கலாம், இந்த மூணு பேருக்கும் நீங்க முன்மொழிந்து அல்லது உங்கள் ஆதரவோட மூணு ஜனாதிபதியை கொண்டு வந்தீங்களே, என்ன சொல்லி கொண்டுட்டு வந்தீங்க? அந்த மூணு பேரை கொண்டுட்டு வந்த போது எங்களுக்கு உயர் நீதிமன்றத்துல எங்களுக்கு தமிழை வழக்காடு மொழியாக நாங்க கோரிக்கை வச்சோம். அறுபது வருஷத்துக்கு முன்னாடி தலையை வச்சேன். அதுக்கப்புறம் எங்க நூத்தி ரெண்டு தமிழறிஞர்கள் போராடினாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுல கூட நாங்க வந்து இப்படி எல்லாம் பண்ணோம் இப்படின்னு சொல்லி ஏன் நீங்க இந்த உரிமையை பெற்று தரல? எங்களுக்கு வெக்கமா தான் இருக்கு, உங்களுக்கு இருக்கா அப்படிங்கறதான். ஏன்னா இங்க எழுதி போட்டுருக்காங்க பாருங்க, ராஜஸ்தான்ல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது, உத்தரப்பிரதேசத்துல அறுபத்தி ஒன்பது, மத்திய பிரதேச பிரதேசத்துல எழுபத்தி ஒண்ணு. அதாவது நீங்களும் ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம், நீங்க ஆட்சிக்கு வந்த ஆழத்தையே உத்தரப்பிரதேசத்துல தாய் அவங்க தாய்மொழி, அவங்களுடைய மொழி உயர் நீதிமன்ற மொழியா இருக்கு. நீங்க ஆட்சி வந்து ரெண்டு வருஷம் கழிச்சு மத்திய பிரதேசத்துல, நீங்க ஆட்சிக்கு வந்து மூணு வருஷத்துக்கு பிறகு பீகார்ல. அப்ப வெக்கமா இருக்கிறது யாருக்கு? எப்ப நீங்க மாத்துவீங்க? ஆலயத்துல tamil மொழி tamil மொழி ஒழிக்கணும்னு நாங்க சட்டம் கொண்டு வந்தோம், போராடணும் அப்படின்னு இப்பவும் ஒழிக்கல, இப்பவும் ஒழிக்கல. நீங்க தஞ்சை பெருவுடையார் கோயில்ல எத்தனை பேருக்கு தெரியும்னு தெரியல, தஞ்சை பெருவுடையார் கோயில்ல ஆயிரம் வருஷத்துக்கு அப்புறம் tamil ஒழிக்கணும்னு எத்தனையோ இயக்கங்கள் போராடிச்சு, எத்தனையோ இயக்கம் போராடிச்சு. ஆனால் எல்லாருக்கும் வெளியே மண்ணை தூவிட்டு பெருவுடையார் கோயில் உச்சியில, அதாவது தமிழர் அல்ல, ஓதுவர் அல்லாதவர்களை, பிராமணர்களை மட்டுமே ரெண்டாயிரத்தி பதினேழு அடி கொண்ட, அதாவது இருநூத்தி பதினேழு அடி கொண்ட அந்த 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 மேல மருத்துவர்கள் சான்றிதழ் பிராமணர்களுக்கு மட்டும்தான் வழங்கப்பட்டது. இது கடைசி வரைக்கும் யாருக்கும் தெரியாது. ஒரு பேராசிரியர் சொல்லி நான் இங்க அறிவிச்சுட்டு, இங்க பத்திரிகையாளர் மன்றத்தை அறிவிச்சுட்டு, இப்ப விடுங்கடா, மதுரை அவனியாபுரத்தில் நடந்த அந்த உக்கிரமான ரத்தம் சிந்துதலான போராட்டத்தை நாங்க நடத்தாம நான் எங்க மொழி அங்க மேல ஒலிக்காதுன்னு சொல்லிட்டு நீங்க அறிவிச்சுட்டு போன உளுந்தூர்பேட்டையில வழியில வழிய மறிச்சு மூணு தனிப்படைகள் கொண்ட டீம் எங்களை கைது பண்ணுச்சு.
எங்களை வச்சுக்கிட்டு தான் பேச்சுவார்த்தை நடத்துச்சு. சீனிவாசன் அரியலூர் எஸ்பி தான் எங்ககிட்ட பேச்சுவார்த்தை நடத்துவார். எங்க கைது பண்ணி ஒரு விருந்தினர் மாளிகையில வச்சுக்கிட்டு. அப்ப நான் சொன்ன, அப்பட்டமா தமிழ்நாடு அரசு ஏமாத்துதியா, பச்சை பொய் சொல்லி ஏமாத்துதியா. அடுத்த நாள் காலையில tamil ஒலிக்காது கோபுரத்துல, நீ எங்களை அடைச்சு வைக்கலாம், கும்பாபிஷேகம் நடந்ததுக்கு அப்புறமா அங்க கலவரம் நடக்கும், எங்க மண்ணில ஆட்சியாளர்கள் எவனையும் எங்களை ஏமாற்ற முடியாதுன்னு நான் சொன்னதுக்கு பிறகு இரவு எட்டு மணிக்கு சீனிவாசன்கிற அந்த எஸ்பி உறுதி பண்ணிட்டு கோயில் நிர்வாகத்தோட உண்மைதான்னு சொல்லி அதுக்கப்புறம் வந்து ஓதுவார்களை, tamil ஓதுவார்களை நியமிச்சு அதுக்கப்புறம் தான் காலையில. ஆனா அதுக்கப்புறமும் எங்களை விடல. இங்க இருந்து அரிய அதாவது உளுந்தூர்பேட்டையில இருந்து திருக்காட்டுப்பள்ளிக்கு எங்களை கூட்டிட்டு போய் அங்க ஒரு விடுதியில அடைச்சு வச்சு நாளை காலையில கோபுரத்துல tamil ஒலிக்கலன்னா நீங்க போராட்டம் செய்யுங்க, நீங்க எப்ப அங்க கும்பாபிஷேகம் நடந்தாலும் கலவரம் நடக்குது, தீப்பிடிச்சு எரியுது, நீங்க போனீங்கன்னா சிக்கலாகும்னு சொல்லி நாங்க சொன்னோம், எங்களுக்கு தூக்கில வேணாலும் போடுங்க, ஆனா tamil ஒலிக்கணும்னு சொல்லி எங்க ஒரு அறையில அடைச்சு வச்சு காலையில நாங்க பார்த்தோம். பார்த்ததுக்கு அப்புறம் அங்க tamil ஒலிச்சுது. இதெல்லாம் என்ன அயோக்கியத்தனம். ஆக நீங்க எவ்வளவு காலம் நீங்க மாறி மாறி ஆளுகிற இந்த திராவிட கட்சிகள் எங்களை ஏமாத்துவீங்க. ஆக தொடர்ந்து இந்த வேலைகள் நீங்க செஞ்சுட்டே இருக்கீங்க, எங்களை ஏமாத்திட்டே இருக்கீங்க. நான் கடைசியா ஒரே ஒரு செய்தி மட்டும் சொல்லி முடிக்கிறேன். ஏன்னா எனக்கு நான் சொல்றேன், இங்க இருக்கிற என்னுடைய நண்பர்கள், தோழர்கள், சொந்தங்கள் எல்லார்கிட்டையும் சொல்றேன், சத்தியமா எனக்கு இந்த உண்ணாவிரத போராட்டம், இந்த உயிரோட போராட்டம், இதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை, நம்பிக்கையே இல்லை. சாந்தனை சா விட்டு பார்த்து விடுதலை செஞ்சதுக்கு அப்புறமும் யாருக்கு உங்களுக்காக நாங்க இருக்கோம்னு சொன்ன அதிமுக அரசும் திமுக அரசும் தானே, ரெண்டு கட்சியும் எந்த கட்சி வந்து போராடிச்சு? என் கதவு இருபத்தி நாலு மணி நேரம் திறந்திருக்கும்னு சொன்னாரு மு க ஸ்டாலின் அவர்கள் ஈழத் தமிழர்களுக்காக. நீங்க திறந்து விட்டவனையும் தூக்கி உள்ள வச்சீங்களே திருச்சி சிறப்பு முகாம்ல. எத்தனை எத்தனை போராட்டங்கள், எல்லா அமைச்சர்களையும் நான் போய் பார்த்தேன், இதுக்காகவே போய் பார்த்தேன். இப்ப கொன்னுதான் அனுப்புறீங்க போனோமா? அப்ப முப்பத்தி ரெண்டு வருஷத்துக்கு அப்புறமும் நீங்க கொலை செய்றீங்கன்னா இந்த இருபத்தி நாலு பேரை நீங்க காப்பாத்துவீங்களா? காப்பாத்திய நான் எங்க உயிர் போனா பரவாயில்ல, எங்களுக்கு உரிமை கிடைக்கும்னு நீங்க எல்லாம் எவ்வளவு அப்பாவிகள். ஐம்பதாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த tamil இனத்துல இன்னும் இந்த கூட்டம் இன்னும் எவ்வளவு அப்பாவித்தனமா இருக்கு. அப்ப இதெல்லாம் இதெல்லாம் தெரிஞ்ச கூட்டமாதான் கத்திப்பாரா பாலத்துக்கு நின்னது. பைத்தியம் முடிச்சு இல்ல, பைத்தியம் முடிச்சு நாங்க நிக்கல கத்திப்பாரா போராட்டத்தை. அன்னைக்கு நிக்கும் போது எங்களை சொன்னோம், என்ன இதுக்காக போய் விவசாயிகளுக்காக மறிப்பீங்களா? டெல்லியில ஒரு வருஷம் மறிச்சு காரி துப்புறானுங்க, வெக்கமா இல்ல? இப்பவும் துப்பிட்டு இருக்க எங்களுடைய விவசாயிகள், சீக்கியர்கள், எங்களுடைய விவசாய சங்கம் இப்பவும் துப்பிட்டு இருக்க. அன்னைக்கு நாங்க நிக்கும் போது குற்றவாளி, ஒரு ஆம்புலன்ஸ் வந்தது, உயிர் போயிருந்தா என்ன, ஏ பிறந்தனும் செத்துட்டு இருக்கான், இன்னும் செத்துட்டு இருக்கான், சுதந்திரத்துக்கு போராடி செத்தவனும் தமிழன், சுதந்திரத்துக்கு அப்புறமும் செத்துட்டு இருக்கான் தமிழனா. வெக்கமா இருக்கிறது யார்? நமக்கு வெக்கமா தான் இருக்கு. ஆனா எங்களை ஆட்சி பண்றீங்களா நீங்க?
அதாவது நான் ஒன்னே ஒண்ணு மட்டும் சொல்றேன், இந்த உளவுத்துறை எல்லாம் இருக்கும், உங்க வேலையை செய்யுங்க, உளவுத்துறை உங்க வேலையை செய்யுங்க. ராத்திரி சோறு சாப்பிடுறீங்கல்ல, சட்டத்தை பாதுகாத்து மிச்சம் மீதி இருக்கிற ஒரு கொள்கையை கொண்டு வரதுங்கிறது நீதித்துறை இல்ல, நேர்மையா நின்று வழக்காடுகிற எங்களுடைய வழக்கறிஞர்கள் கூட்டம். அவங்க உயிரை பணைய வச்சு இந்த உரிமைக்காக நிக்கிறாங்க. கொண்டுட்டு போங்க, வாங்குற சம்பளத்துக்கு கொண்டுட்டு போங்க. எல்லாத்துக்கும் தெரியும், அமைச்சர்களுக்கும் தெரியும், அதிகாரிகளுக்கும் தெரியும், முதலமைச்சருக்கும் தெரியும், நீ பேசுற ஒவ்வொரு செய்தியும் தெரியும். நான் ஒன்னே ஒண்ணு கேக்குறேன், நான் ஒண்ணும் யாரையும் கொச்சைப்படுத்தல. உங்க குடும்பத்தையும் முதலமைச்சர் குடும்பத்தையும் எங்க குடும்பமா பாக்குறோம். ஆனா எங்க குடும்பத்தை உங்க குடும்பமா பாக்குறீங்களா? அந்த மோடி சொல்றாரு, எல்லா குடும்பமும் என் குடும்பம். உங்க குடும்பம் இருந்திருந்தா குடும்பத்தினுடைய அருமை தெரியும். முதலமைச்சர் அவர்கள்ட்ட சொல்றேன், உங்க குடும்பம் எங்க குடும்பம், எங்க குடும்பத்தை உங்க குடும்பமா நீங்க நினைக்க வேணாம். ஒரு நொடி யோசிச்சு பாருங்க. இருபத்தி நாலு பேரு இங்க உயிரை துறக்க துணிஞ்சு ஏழு நாளா போராடிட்டு இருக்காங்க, தண்ணி மட்டும் குடிச்சிட்டு. உங்க வீட்டுல இருக்கிற எங்க வீட்டு பிள்ளை, அது உங்க மருமகனா இருக்கட்டும், மகளா இருக்கட்டும், பேத்தியா இருக்கட்டும், மகனா இருக்கட்டும், பேரனா இருக்கட்டும், யாராவது ஒருத்தருக்கு நான் கொச்சையா பேசுறேன்னு நினைக்காதீங்க, உங்க குடும்பத்தை எங்க குடும்பமா நினைச்சு சொல்றேன். யாராவது ஒருத்தருக்கு, சின்ன பிள்ளைக்கு, பெரியவங்களுக்கு கூட காலையில சிறுநீர் வரலன்னா ஆம்புலன்ஸ் எத்தனை அப்பல்லோவுக்கு பறக்கும். ஆனா ஏழு நாளா ஏழு மூணு இருபத்தோரு வேளை சாப்பிடாம கிடக்கிற எங்க உயிர்களை, இலக்கியத்தில் இருக்கிற வார்த்தையை சொல்றேன், எனக்கு வேற வழியே இல்லை, மயிருக்கு கூட சமமா மதிக்கலன்னா நீங்க எல்லாம் எதுக்கு அந்த கோட்டையில ஆட்சியில் இருக்கீங்க? ராத்திரி உங்களால சோறு திங்க முடியுமா? தண்ணி குடிக்க முடியுமா? இதை விட வேற எப்படி கேட்கறது உங்களை? எங்க வழியை எப்படி சொல்றது சொல்லுங்க. உளவுத்துறை எடுத்துட்டு போங்க, இந்த வார்த்தையோட எடுத்துட்டு போங்க, கண்ணியத்தோட எடுத்துட்டு போங்க, எங்க குடும்பம் நினைச்சு சொன்னு எடுத்துட்டு போங்க. உங்க பேர பிள்ளைகளை எங்க வீட்டு பிள்ளைகளை நான் நினைச்சு சொல்றோம். அப்ப இங்க இருபத்தி நாலு உயிர்கள் துடி துடிக்குது இல்ல, அந்த அறிக்கை அடிச்சுட்டு போறாரு ஒருத்தர். ஏன் உங்க புள்ள வரமாட்டாரா? உங்க புள்ள அனுப்புங்க, பட்டம் கட்ட அடுத்து வச்சிருக்கீங்கல்ல, வரட்டும், பேசட்டும். மயக்கம் அடைஞ்சு கிடக்கிற எங்க பொம்பளை பிள்ளைங்க இருக்குல்ல, அந்த புள்ளைய பக்கத்துல இருந்து அந்த இதயம் சின்னதாக துடிக்குது இல்ல, அல்ல வேகமா துடிக்குது இல்ல சாப்பிடாம, அந்த வேக துடிப்ப கேளுங்க. மருத்துவர் எழிலன் இருக்காருல்ல, போராட்ட காலத்துல எப்படியா உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் எழிலன் அவர்களும் இன்று மாலைக்கு வாங்க, எங்க வழியை உள்வாங்குங்க. அல்லது ஏழு நாள் தான் பர்மிஷன் கொடுத்திருக்காங்க, இன்னைக்கு ஏழாவது நாள், நாளைக்கு நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னு தெரியாது. இன்னைக்கு இரவுக்குள்ள முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் வாங்க. எத்தனை முறை எதிர்கட்சியா தலைவர் இருக்கும்போது நான் இருக்கிறேன் நான் இருக்கிறேன்னு சொன்னீங்க. தமிழை காப்பாற்றுற உங்க அப்பா அதுக்கு தண்டவாளத்துல தலையச்சாரு. எத்தனை முறை வாக்குறுதி கொடுத்த நீங்க, நீங்கெல்லாம் இருக்கும்போதே நாங்கெல்லாம் சாகணும்னா அப்ப அறுபது வருஷமா நீங்க நடத்தினதெல்லாம் நாடகமா அல்லது எங்கள் மக்களுக்கான உரிமை மீட்கிற உங்களுடைய தியாகமா? எப்படித்தான் உங்களுக்கு சொல்றது? கேட்டா கடைசியில் திராவிட மாடல் அரசுங்கிறீங்க, எங்க மொழியக்காரருக்கு உயிரே வச்சிருக்காங்கிறீங்க. மனசாட்சி கொண்டு இயங்குங்கள். உளவுத்துறையின் காவல்துறையும் அதிகாரிகளும் அல்லது நீதிமன்றங்களும் எங்களுடைய உயிரை உயிருக்கு மதிப்பு கொடுங்க, எங்கள் மொழிக்கு மரியாதை செய்யுங்கள். ஐம்பதனாயிரம் ஆண்டுகள் வரலாறு கொண்ட இந்த தமிழினம் தன் வயிறறிந்து அறம்பாடினால் அல்லது கதறினால் அதற்கு சம்பந்தப்பட்டவர்கள் அதற்கான பலனை, அதற்கான தண்டனை அனுபவித்தே தீரணும்னு வள்ளலார் நூத்தி ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்காரு. அறமற்ற ஆட்சி கடுகி அழிகன்னு சொல்லியிருக்காரு. அந்த சொல் உண்மையாகிறதுக்குள்ளாக எங்கள் வலி உணர்ந்து, எங்களுடைய உயிர் உருக அவர்கள் வைக்கிற கோரிக்கை உணர்ந்து எங்களுக்கான நீதி அல்லது எங்களுக்கான தீர்வினை உடனடியாக கொடுங்க. எதுக்கு எதுக்கு உங்க எம்பி இருக்காங்க? நான் கேட்கிறேன், திரும்பவும் கேட்கிறேன், வேற என்ன மொழி கொண்டு வெக்கமா இருக்கிறது இல்ல? டெல்லிக்கு எதுக்கே போறீங்க? உட்காந்து தண்ணி அடிச்சு விட்டு கொட்டை அடிக்கிறதுக்கா? திமுக அண்ணா திமுக சேர்ந்து கொட்டை முடிச்சதெல்லாம் நாங்க பாக்கல, வெக்கமா இல்ல? பாராளுமன்றத்துக்கு எதுக்கே போறீங்க? என்ன என்ன வார்த்தை கொண்டு அவங்களை கேட்கறது? போங்க, மோடி அவர்களுடைய வீட்டை முற்றுகை போயிடுங்க, பாராளுமன்றத்தை முற்றுகையிடுங்க. அதை விட எதுக்கு நீங்க அங்கதான் இங்க சோறு திங்களா? சோறு தானே திங்கிறீங்க, என்ன செய்றீங்க? இங்க இருக்கிற எம்எல்ஏக்கள் என்ன பண்றீங்க? திரும்பவும் சொல்றேன், இந்த இந்த மாதிரி சடங்குக்கு வரத்துக்கே எனக்கு வெக்கமா இருக்கு. வாங்க, அவனியாபுரத்தில் போய் நின்றது போல வாடிவாசல்ல, கத்திப்பாரா பாலத்தில் நின்னது போல வாங்க, சொல்லுங்க, முதலா நிக்கிறேன், கோட்டை வாசலில் நிற்போம். அவர்கள் கையேந்திருவதும் கெஞ்சுவதும் நம்ம கிட்ட இருக்கணும். நாம கெஞ்ச கூடாது. தமிழினம் ஒருபோதும் கெஞ்சக்கூடாது. நீ கெஞ்சுற வரைக்கும் சாவர தவிர உனக்கு வழியே இல்லை. என்ன சொல்றதுன்னு தெரியல. நாள் குறிங்க. ஆட்சியில அதிகாரத்தில் இருக்கிறவர்கள் கெஞ்சுவதற்கு நாள் குறியுங்கள். நன்றி.